ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். கண்ணன் எம்பெருமான் அவதாரம் பண்ணார், எல்லாருக்கும் தெரியும். எப்படி பண்ணார் அவதாரம் அப்படின்னா, கண்ணன் எம்பெருமானுடைய அந்த அவதாரத்திற்கே ரொம்ப ஏற்றம் ஜெயந்தி அப்படிங்கிற ஒரு பெயர். அந்த ஜெயந்தியிலேயே பார்த்தோம்னா அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் சேரக்கூடிய அந்த சமயத்தை தான் ஜெயந்தின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட கண்ணன் எம்பெருமான் அவதரித்ததுனால அது ஸ்ரீ ஜெயந்தி என்று சொல்லப்படுறது. ஆனா பிற்காலத்துல பார்த்தோம்னா எல்லாத்துக்குமே ஜெயந்தினா ஏதோ பிறந்த நாள் அப்படிங்கிற அந்த அர்த்தத்துல எல்லா ஜெயந்தியும் போய் காந்தி ஜெயந்தி வரைக்கும் வந்தாச்சு, எல்லா ஜெயந்தியும் வந்து விட்டுப்போம். அந்த மாதிரி ஜெயந்தி அப்படிங்கிற அந்த ஒரு சமயத்தில் எம்பெருமான் அவதரிச்சான். அது ஒரு அற்புதமான ஒரு அவதாரமாக இருந்தது. அவன் பிறந்தான் அப்படின்னு ஆண்டாள் சொல்றான். ஏன் பிறந்தான்னு சொல்றான்னா, எப்போ பிரகலாதனுக்கு அவனை காப்பாற்ற வேண்டும், அடியவர்களை காப்பாற்றுவதற்காக அவன் அவதாரம் பண்றான். பண்ணான்னா எப்படி பண்ணான்? ஒரு தூணிலிருந்து வெளிப்பட்டான். அந்த மாதிரி எல்லாம் வரல. கண்ணன் பெருமான் எப்படி பிறந்தான்? நம்மை மாதிரியே நமக்காக ஒரு கர்ப்பவாசம் பண்ணி வெளியில வந்தான். எதற்காக அவன் அவதாரம் பண்ணான்? நாமெல்லாம் வந்து மறுபடியும் மறுபடியும் பிறக்காம இருக்கணும்ன்றதுக்காக அவன் அவதாரம் பண்றான். அப்படிப்பட்ட எம்பெருமான் நம்மை போன்று நமக்காக கர்ப்பவாசம் செய்து அவன் அவதாரம் பிறந்தான் அப்படிங்கிறத இங்க ஆண்டாள் அழகா சொல்றார். இதுல என்ன வந்து ஒரு அற்புதமான ஒரு அவதாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, எம்பெருமானுடைய அவதாரத்தை பாகவதம் அழகாக நமக்கு ஒரு ஸ்லோகம் மூலம் காட்டுகின்றது. என்ன சொல்றதுன்னா, தம் அற்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் சதுர்புஜம் சங்க கதாயுதாயுதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாசுரமானது எப்படி இருக்குன்னா, தம் அற்புதம் பாலகம், எம்பெருமான் தோன்றினான். தோன்றின உடனே அவனை பார்த்தா எப்படி இருக்கும்? நம்ம ஒரு குழந்தை பிறந்ததுன்னா என்ன பண்ணுவோம்? அழுதுன்னு இருப்போம், உடம்பெல்லாம் இதுவா இருக்கும், கைகள் இருப்போம். ஆனா இப்ப அப்படி இல்லையா, அற்புத பாலகனாக தம் அற்புதம் அப்படின்னு சொன்னார். எப்படி வெறும் பால பாலன் அப்படின்னு சொன்னாவே போதும், பாலகன் அப்படின்னு சொல்றார். அற்புத பாலகன், தம் அற்புத பாலகன், தம் அப்படின்ற அந்த சப்தத்திலேயே பார்த்தோம்னா எப்படி தோன்றுகிறார். தம்ன்றது பரமாத்மாவை மட்டுமே குறிக்கக்கூடிய ஒரு சொல். காயத்ரி மந்திரத்துல பார்த்திருப்போம் நம்ம, தத் அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறது. அந்த தத்தோட திரிபு தான் தம். இந்த தத்துல சம்ஸ்கிருதத்துல இருக்கக்கூடிய அந்த வேற்றுமை உருவு அதுதான் வந்து தம். தம் அற்புதம் பாலகம். எப்படி இருந்தானா, நான்கு கைகளுடன் பிறக்கும் போதே ஒரு நாலு கை இருந்துதான். அது மட்டும் இல்ல, கையில பார்த்தா சங்கு சக்கரம் கதை எல்லாமே இருக்கு. அப்படியே அவதாரம் பண்ணியிருக்கான். நான்கு கைகள், திருக்கரங்கள் இருக்கு, அதுல கதை இருக்கு, எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்ல, சரி குழந்தைதான் பிறந்தது அப்படின்னு பார்த்தா குழந்தை கூடவே குழந்தை பிறக்கும் போதே மருமகள் மனாட்டு பெண்ணும் வந்து விட்டாள். எப்படி இருந்ததா அவருடைய மார்பிலே ஸ்ரீவத்ச லக்ஷ்மம் கலச்சோபி கௌஸ்துபம். அந்த கௌஸ்துபம் முதல்ல வந்து அங்க ம- மரு இருந்தது, ஸ்ரீவஸ்தம்ன்ற அந்த மரு இருந்தது. அந்த மருவுல மகாலட்சுமி உடனே குட்டி குழந்தை, அந்த குட்டி குழந்தைக்கு ஒரு மார்பு, அந்த மார்புல ஒரு ம- மரு, அந்த மருவுக்குள்ள ஒரு பெண் மகாலட்சுமியும் வீற்றிருந்தாள். எப்படி இந்த எங்கேயாவது நடக்கக்கூடியமா? எவ்வளவு அற்புதமானது. ஒரு குழந்தை பிறக்கும் போதே ஒரு மாட்டு பெண்ணையும் ஒரு திருமணமாகி அந்த மாட்டு பெண்ணோட வந்து பிறந்தான் அப்படின்றார். அவ்வளவு அழகாக ஒரு அற்புதமான காட்சி. இது எங்கேயுமே நடக்க முடியாத ஒரு காட்சி. கலச்சோபி கௌஸ்துபம் பீதாம்பரம் சாந்திர பயோதல் லௌபகம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த பிறந்த உடனே வஸ்திரம் வேணும், பழைய வஸ்திரமா வேணும், அதெல்லாம் எங்க கிடைக்கும்? அவ அப்பா அம்மாவோ சிறைச்சாலையில இருக்கா, கிடைக்காதே. என்ன பண்ணிது இந்த குழந்தை? பிறக்கும் போதே பழைய தன்னுடைய பழைய வஸ்திரங்கள்லாம் பீதாம்பரம் எல்லாம் போட்டுன்னு வந்து அந்த பட்டு துணி பழைய பட்டு துணி எல்லாம் போட்டுன்னு வந்துட்டான். அப்படி பிறந்ததான். அது மட்டும் இல்ல, மகாரிய வைடூரிய கீ கிரீட குண்டலா குண்டலத்விஷா பரிஷத் பக்த சஹசிர குந்தலம் உத்தாம அப்படின்னு எல்லா விதமான கிரீடம் இருக்கு. எல்லா இது மட்டும் இல்ல, எல்லாரும் என்ன பண்ணுவா, ஒரு குழந்தை பிறக்கிறது, பிறந்ததுக்கு அப்புறம் வ- வளர்றது, வளர்ந்ததுக்கு அப்புறம் திருமணம் பண்ணணும்னு நினைப்பா. இது இந்த குழந்தையோ பிறக்கும் போதே திருமணமாகி மாட்டு பெண்ணோட வந்து பிறந்துட்டான். அது மட்டும் இல்ல, சரி கல்யாணம் ஆனா என்ன நினைப்பா, அதற்கு குழந்தை, அதாவது க- புத்திரபாக்கியம் வேணும்னு நினைப்பா. ஆனா இந்த குழந்தை எப்படி இருந்ததுதான், பிறக்கும் போதே குழந்தையோட வந்துதான். அவனுடைய மா- மாறு தன்னுடைய உந்தியிலிருந்து தாமரை வருகின்றது. அந்த தாமரையில் குட்டியா பிரம்மாவும் இருக்கார். குழந்தையே குட்டி, அந்த குட்டியில ஒரு மரும மருமகளும் இருக்கின்றார். அந்த மா மார்பில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீவத்சன்ற அந்த ம மருவின் மீது மகாலட்சுமியும் வீற்றிருக்கின்றார். அவனுடைய தொப்புளிலிருந்து ஒரு கொடி இருக்கின்றது, ஒரு குட்டியா அங்க தாமரை இருக்கு, அந்த தாமரையில பிரம்மாவும் இருக்காராம். இப்படி ஒரு பார்ப்பதற்கே ஒரு அற்புதமான ஒரு குழந்தையாக பிறந்து வந்து பிறந்தான். அந்த குழந்தை அந்த நாபியிலிருந்து பிரம்மாவோட வந்து பிற- பிறக்கிறான். அப்படிப்பட்ட அற்புதமான காட்சியாக கண்ணனெம்பெருமானுடைய அந்த அவதாரம் பிறப்பு இருந்தது. இப்படி அற்புதமான அந்த பாலகன் பிறந்தான். அந்த பிறந்ததுனால என்ன ஆச்சுன்னா, இவள் ஒப்பற்றவளானாள். அந்த பெற்ற தாயானவள் என்ன பண்ணா, ஒப்பற்றவளானாள். இப்படி யாருக்காவது குழந்தை பிறக்குமா? இந்த மாதிரி குழந்தை இந்த உலகத்தில் அவதரிக்கவும் இல்லை, இனிமேல் அவதரிக்க போவதும் இல்லை அப்படிங்கிற அந்த ஒப்பற்றமான ஒரு குழந்தையை பெற்றெடுத்த அந்த தாய் எப்படிப்பட்டவள், ஒப்பற்ற ஒருத்தி. அதுதான் இங்கு ஆண்டாள் அழகாக பா பாடுகின்றாள், ஒருத்தி மகனாய் பிறந்து அப்படின்னு அந்த ஒருத்தியினுடைய ஏற்றத்தினை ஆண்டாள் இங்கு சொல்லுகின்றார். அப்படிப்பட்ட ஏற்றம் யாருக்கு இருந்ததுன்னா தேவகிக்கு இருந்தது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள். அது மட்டும் இல்ல, அந்த பெற்றெடுத்த குழந்தை எப்படி இருந்ததா, நாமெல்லாம் என்ன பண்றோம், புனரபி ஜனனே புனரபி மரணேன்னு தினம் தினம் பறக்கிறோம் இறக்குறோம், இந்த மாதிரியே இந்த இந்த உலக வாழ்க்கையில கட்டுண்டு இருக்கும். இந்த கட்டுகளை எல்லாம் உடைத்தறிய வேணும். அவன் பிறந்தது எதற்கு? இந்த நம்முடைய அந்த புனரபி ஜனனே புனரபி மரணேன்ற இந்த லீலாபூதியில இருக்கக்கூடிய நம்முடைய கட்டுக்களை உடைத்தெறிய அவன் பிறந்தான். அதை தான் அங்கேயே காமிச்சு கொடுத்தான். குழந்தையா பிறந்த உடனே என்ன பண்ணான்? அவனுடைய தாய் தந்தையரின் அந்த சங்கிலிகளை உடைத்தெறிந்தான். நம்முடைய வாழ்வையும் உடைத்தெறிய அவன் அவதாரம் பண்ணினான் அப்படிங்கிறது தான் இங்கு காட்டப்படுறது. பெருமானை கௌசல்யா கூட பெற்றெடுத்தாள், ராமன் எம்பெருமானாக அவதாரம் பண்ணான். இருந்தாலும் அங்கு இல்லாத ஏற்றம் இவளுக்கு என்னன்னா இந்த மாதிரி ஒரு குழந்தை அவதாரம் பண்ணது. அது மட்டும் இல்ல, ராத்திரியில அவதாரம் பண்ண, அது மட்டும் இல்ல, அது ஒப்பற்ற இரவாகவும் இருந்தது. ஏன்னா அந்த ராத்திரியில் நால்வரை தவிர இந்த உலகம் எல்லாருமே உறங்கி போயிருந்தார்கள். அதுல வந்து லோகமாயா யோகமாயா மொழி விழிச்சிட்டு இருக்கா. அதனுடைய தாய் தந்தையர் இருவர், அவ ரெண்டு பேரும் மொழி வசுதேவரும் தேவகியும் விழிச்சிட்டு இருக்கா, கண்ணன் பெருமான் விழிச்சிட்டு இருக்கா அந்த குழந்தையாக அவதரித்த. இந்த நால்வரை தவிர இந்த உலகமே உறங்கி இருந்தது. அப்ப அற்புதமான இரவு, அற்புதமான ஒரு குழந்தை, அற்புதமான ஒரு தாய். அதைத்தான் ஒருத்தி மகனாய் பிறந்துன்ற அந்த சப்தத்தில் ஆண்டாள் நமக்கு கண்ணன் பெருமானுடைய அவதாரத்தை அழகாக அவன் அவதரித்ததை நமக்கு காட்டுகின்றாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.